சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்றைய தலைப்பு, பக்தி ஏன் பலன் அளிப்பதில்லை? பல இந்து பக்தர்கள் என்ன குறைப்படுறாங்கன்னா, சாஸ்திரப்படி நாங்கள் நிறைய காரியங்கள் செய்கிறோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போகிறோம், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், ஏகாதசி அப்போ விரதம் இருக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற அளவு எங்களுக்கு தெய்வ அருள் கிட்டவில்லை. அப்போ இந்த பக்திங்கிறதெல்லாம் சும்மா ஒரு வீணானதா, ஒரு போலியானதா, உண்மை இல்லையா என்ற ஒரு சந்தேகம் வெளியே கேட்குறதுக்கு வெக்கமாக இருக்குது. ஆனால் மனசுக்குள்ளே பெரும்பாலானவருக்கு இதுதான், நாம் எவ்வளவுக்கு பக்தியாக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு ஒன்றும் பலன் வரல என்ற ஒரு மனக்குறை. அவங்கெல்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும், பக்தினா என்ன? கண்ணை மூடி கை கூப்புறதா? அப்படி கண்ணை மூடி கை கூப்புனா இதான் பக்தியா? அது நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கண் மூடுவதும் கை கூப்புவதும் பக்தியின் வெளி மெய்ப்பாடுகள். அது வந்து உண்மையான பக்தி அவ்வளவுதான், அதுதான் பக்தி அப்படின்னு சொல்கிறது இல்லை. பக்தி என்பது உணர்வு நிலை, மனதில் இருக்கக்கூடிய ஒரு உள்ள நிலைமை, அதுதான் பக்தின்னு சொல்கிறோம். இந்த பக்திங்கிற வார்த்தை எப்படி வந்தது? பஜ பக்தி என்ற சொல் வடமொழியிலே பங்கிடுதல் என்று பொருள். கிவ் அ ஷேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி பங்கிடுதல்ங்கிறதுக்கு பஜ பக்த என்று வரும். அதை தான் வந்து நம்ம வழிபாடு, ஒர்ஷிப்பை அப்படின்றதுக்கு பயன்படுத்துகிறோம். எதை பங்கிடுதல்? தெய்வத்தோடு நாம் நம் உணர்வுகளை பங்கிடுகிறோம், உள்ளத்தை பங்கிடுகிறோம், உரிமைகளை பங்கிடுகிறோம், உணவினை பங்கிடுகிறோம், உடைமைகளை பங்கிடுகிறோம். இந்தா உனக்கு கொஞ்சம் என்று கொடுக்குறோம். அதுதான் பஜ, அதுதான் பக்தி. ஏன் அப்படி கொடுக்குறோம்? இது கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுற மாதிரி கடமையா, கட்டாய கடமையா? இல்லை, அப்படி இல்லை. நாம் கொடுப்பது என்பது ஒரு அன்போடு கொடுக்க வேண்டும்.
பக்தி என்றால் என்ன? அன்பு கலந்த பணிவு, அதுதான் பக்தி. இப்போ மக்களுக்கு பணிவு இருக்குது, ஏராளமாக இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. கோயிலுக்குள்ளே நுழையும் போதே அப்படியே ரெண்டாக கூனி குறுகிடுறாங்க, விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க, தென்னாவட்டாக நிற்கிறது இல்லை, கை கூப்பிக்கிறாங்க, குரலை வந்து இறக்கி பேசுகிறாங்க. அதெல்லாம் பணிவு. ஆனால் வெறும் பணிவு மட்டும் பக்தி ஆகாது, அதோடு அன்பு கலக்க வேண்டும். அங்கே தான் சிக்கல் வருது. அது என்ன அன்பு? நமக்கு எப்படி பகவான் மேலே அன்பு வரும்? நாம் அவனை ஒரு நாளும் பார்த்தது இல்லையே, அவன் நமக்கு எதுவும் செய்தது இல்லையே என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுது? மற்ற மதங்களில் இல்லாத ஒரு வெளிப்பாடு இங்கே இந்து மதத்தில். பல கோடி ஜென்மங்களாக பகவான் நம்மை தொடர்ந்து வருகிறான். நமக்கு இந்த உடலை கொடுத்து, உணவை கொடுத்து, போஷாக்கு கொடுத்து பாதுகாத்து வருகிறான். இன்றைக்கும் பாருங்களேன், எத்தனை விலங்குகள், எத்தனை பறவைகள், ஆட்டுக்கு வேப்பிலை, மாட்டுக்கு புல், புலிக்கு மான் இறைச்சி, அது அதுக்கு வேண்டியது. எந்த விலங்காவது வீட்டில் தங்குதா? மழையில் நனையுது, பனியில் குளிருது, வெயிலில் காயுது, அவங்களுக்கு ஜலதோஷம் வர்றதில்லை. அப்படி ஒரு பாதுகாப்பான உடம்பு, டிசீஸ் ரெசிஸ்டண்ட் பாடி. எதையுமே விலங்குகள் சமைச்சு சாப்பிட்றதில்லை, பச்சையாக தான் சாப்பிடுது. அந்த உடம்புகளுக்கு அது ஒத்துக்குது, இன்டைஜஷன் வர்றதில்லை. உயரத்துலேருந்து குதிக்கிறாங்க, ஃப்ராக்சர் ஆகிறதில்ல. ஃப்ராக்சர் ஆனாலும் அதோட வாழ்க்கையை நடத்துகிறாங்க. இப்படி இந்த விலங்குகளெல்லாம் பார்க்கிற போது தாவரங்களை எடுத்துக்கோங்க. இந்த குளோரோஃபில் ஒன்று கொடுத்து, ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு கொடுத்து அதுங்களுக்கு உணவு, சூரிய வெளிச்சம், மண், தண்ணீர், உரம், இப்படி எல்லா உயிர்களையும் அவன் பாதுகாத்து வருகிறான். நாமும் விலங்குகளாக இருந்திருப்போம், அல்லது நாமும் மனிதர்களாக இருந்திருப்போம். அப்போ நமக்கு வேண்டியதெல்லாம் அவன் செய்திருக்கான் தானே. அதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனையோ கோடி ஜென்மங்களாக அவன் நமக்கு அந்தர்யாமியாக இருந்து வருகிறான். நம்முடன் உடன் உறைபவனாக இருந்து வருகிறான். தாய் வயிற்றில் இருக்கிற போது நாம் கேட்டால் நமக்கு கை காலெல்லாம் கொடுத்தான், உணவு கொடுத்தான். நாம் தூங்கும்போது நாம் கேட்டுக்கிட்டதுனாலே இதயத்தை துடிக்க வைக்கிறான், நுரையீரலை பிரிந்து சுருங்க வைக்கிறான், ஜீரண உறுப்புகளை இயங்க வைக்கிறான்.
எவ்வளோ உடல் உறுப்புகள் வந்து நமக்கு தெரியாமலே இயங்கி வருகின்றன. இஷ்டப்பட்டதெல்லாம் சாப்பிட்டு உள்ளே போ உள்ளே போன்னு அனுப்புகிறோமே, அதெல்லாம் எப்படி ஒழுங்காக ஜீரணமாகி வெளியே வருது? ஒரு காயம் பட்டால் தானாக தோல் மூடிக்குது, அது எப்படி? இந்த கிளாட்டிங் சிஸ்டம் எவ்வளோ பெரிய மிராக்கிள். ஒரு ரோபோ பிரமாதமாக செய்கிறானே கெட்டிக்காரத்தனமாக, ஒரு ரோபோவுக்கு ஒரு காயம் ஏற்பட்டால் தானாக கிளாட் ஆகி மூடிக்குதா? எந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புக்கும் அந்த மாதிரி செல்ஃப் ஹீலிங் கிடையாது. மனுஷனுக்கு அது இருக்குது. பனிக்கு ஏற்றாப்புல உடம்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. அண்டார்டிகாவில் வாழ்கிறவனும் மனுஷன்தான், பாலைவனத்தில் வாழ்கிறவனும் மனுஷன்தான். அந்தந்த கால சூழ்நிலைக்கு தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ப அவனுக்கு உடம்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. ஒரு குறிப்பிட்ட விதமான ஆகாரம்தான் கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு சூழலில் இருக்கிற மனித கூட்டத்துக்கு மீதி என்ன சத்து பொருள்லாம் வேண்டுமோ அதெல்லாம் இதிலிருந்தே உருவாகிற மாதிரி இயற்கை அவனுக்கு கொடுத்துருக்கு. ஆப்பிரிக்காவில் பல இனங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற ஆகாரத்தில் it is not a complete food. Minerals, vitamins, protein, carbohydrate எல்லாம் இருக்குதா? அவங்க சாப்பிட்ற சாப்பாடுலன்னா இல்லை, ஏதோ ஒரு சத்து பொருள் தான் இருக்குது. அந்த ஒரு சத்து பொருள் எல்லா சத்து பொருளாகவும் மாறுகிறது அவங்க உடம்புகளில். அதை நம்ம மருத்துவ குறிப்பில் பார்க்குறோம். அப்போது அந்தந்த தட்பவெப்ப நிலைமைக்கு அந்தந்த உணவுக்கு ஏற்ப உயிர்கள் க்ஷேமமாக வாழ பகவான் வழிவகுத்திருக்கிறான். ஒரு நீங்கள் ஆர்த்தோ டாக்டரை கேட்டால் என்ன சொல்கிறாரு? போன் ஃப்ராக்சர் ஆகிடுதுன்னு சொன்னால் அதை மறுபடியும் ரீசெட் பண்ணுறதுக்கு எந்த இடத்துல அறுத்தாங்களோ அந்த இடத்துல மறுபடியும் அறுக்கிறாங்க. அப்போ டாக்டர்கிட்ட போய் ஏற்கனவே அறுத்து தோல் கூடி இருக்கிற இடத்த மறுபடியும் போய் அறுக்கிறீங்களே, அது கூடுமா மறுபடின்னு கேட்டால், கவலைப்படாதீங்க, ஒரு தோலில் ஒரு தடவை கத்தி வச்சு அறுத்தோம்னா மறுபடி அறுபது தடவை அறுக்கலாம், அறுபது தடவை அறுக்கலாம் என்று மருத்துவ ரீதியாக கண்டிருக்கிறார்கள். இதில் எவ்வளவோ அதிசயங்கள் இருக்குது. ஜாக்கி சான் என்ற ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு சண்டை வீரன், கராத்தே போடக்கூடியவன், அவனுக்கு உடம்புல ஐம்பத்தி ஆறு ஃப்ராக்சர்ஸு. ஷூட்டிங் நடக்கும்போது அங்கேருந்து இங்கே குதிப்பான், இங்கேருந்து அங்கே குதிப்பான், ஐம்பத்தாறு இடங்களில் ஃப்ராக்சர். அதோடு தானே அவன் வந்து வாழ்க்கையை நடத்தியிருக்கிறான். அந்த எலும்பெல்லாம் கூடி இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, நான் ஒரு முறை ஒரு ஆர்த்தோ டாக்டர் கேள்வி கேட்டேன், நீங்கள் கை முறியும் போது ஒரு சின்ன எலும்பு துண்டு அப்படியே சிதறி அந்த இடமில்லாத ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகிக்குது. நீங்கள் இங்கே கட்டு போடுறீங்க, ஃப்ராக்சர் ஆன இடம் கூடி போகுது, அந்த சிறு எலும்பு துண்டு என்ன ஆகும்? அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை. இந்த உடம்புல ஒரு குறிப்பிட்ட அமிலம் சுரக்குது, அது வந்து அந்த எலும்பு அப்படியே கரைச்சிருது, அது டிசால்வ் ஆகிடுது அப்படிங்கிறார். ஆச்சரியமாக இருக்குது.
இதையெல்லாம் யோசித்து பார்க்குற போது நமக்கு பகவான் எவ்வளவோ கருணை செய்திருக்கிறான், செய்து கொண்டிருக்கிறான். அன்றாடம் பிச்சை எடுத்து வாழக்கூடிய பிச்சைக்காரன் கூட கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் இருக்கின்றன. ரொம்ப மோசமான ஒரு குஷ்டரோகிக்கு கூட பகவான் எவ்வளவு நன்மை செய்திருக்கிறான். அவன் சிந்திச்சு பார்த்தா பகவானுக்கு நன்றி சொல்ல வேண்டிய கடமை அவனுக்கு நிறைய இருக்குது. அப்படி தானே நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கறது இல்லை. கடவுள் நமக்கு செய்கிற நன்மைகளை சிந்திச்சு பார்க்கறது இல்லை. நம்ம கொடுக்குற கஷ்டத்தை மட்டும்தான் லென்ஸ் வச்சு பார்க்குறோம். பகவான் என்னை ரொம்ப சோதிக்கிறான், ரொம்ப சோதிக்கிறான். ஒவ்வொரு இரவும் தூங்கி எழுந்திருக்கிறோமே, அதுக்கு நன்றி பாராட்டுக்கிறோமா? ஒவ்வொரு முறையும் வீட்டை விட்டு வெளியே போய் பத்திரமா உயிரோடு திரும்பி வர்றோமே, அதுக்கு நன்றி பாராட்டுக்கிறோமா? யார் செய்கிறோம்? யாரும் செய்கிறதில்லை. மனசில் குறை மட்டும் உண்டு. கடவுள் அது செய்திருக்கலாம், இது செய்திருக்கலாம், அவன் செய்யலை, நான் கஷ்டப்படுறேன், என் தகுதிக்கு ஏற்ற ஒரு ரெகக்னிஷன் எனக்கு கிடைக்கல. இதுதான் நம்முடைய மனக்குறை. அப்படி இல்லாமல் அந்த பாசிட்டிவ் சைடு மட்டும் பார்க்கறதுன்னு ஒரு பழக்கத்தை நாம் டெவலப் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஆழ்வார்கள் அளவு வராட்டி கூட அதில் ஒரு நூற்றில் ஒரு சதவிகிதம் அல்லது அரை சதவிகிதம் அன்பு, நன்றி பாராட்டுதல், கிராட்டிடியூட், பக்தி வரும். அது வந்தால் போதுமே. பகவான் அதை தானே எதிர்பார்க்கிறான். சில பேர் சொல்கிறாங்க, நான் வந்து நூற்றி எட்டு தடவை கோயிலை சுற்றுறேன். சில பேர் சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு வீதம் லட்சத்தி எட்டு உரு கொடுத்துருக்கேன் மந்திரத்தை. இதெல்லாம் வந்து பக்தி இல்லை. ஏன்னா அங்கே அன்பு இல்லை. இதெல்லாம் கூலிக்கு உழைக்கிற உழைப்பு மாதிரி. இப்போ கொத்தனார் சித்தாள்லாம் வந்து கட்டட வேலை பார்க்குறாங்க. அவங்க கட்டட வேலை பார்க்குற போது எதுக்காக கஷ்டப்படுறாங்க? வெயிலில் நாள் முடிந்த உடனே அந்த முதலாளி கொடுக்க போகிற எட்நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ சம்பளத்துக்காக செய்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த பணத்தை எதிர்பார்த்து செய்கிறார்களே தவிர பாசத்தோடு செய்வதில்லை. நான் கேட்ட சம்பளத்தில் நூறுரூவா குறைச்சிக்கிறான் அவன், இந்த முதலாளி இப்படியெல்லாம் பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சு என்ன தான் பண்ண போகிறானோ என்று மனதுக்குள்ளே வைத்து கொண்டு தான் அந்த உழைப்பாளி வேலை செய்கிறான். எந்த கொத்தனாராவது சித்தாளாவது இந்த முதலாளி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பல கோடி நூறாயிரம்னு பல்லாண்டு பாடுறானா? யாரும் செய்கிறதில்லை. அதுபோல தான் இந்த உரு கொடுக்கறதும் கோவிலை சுற்றுறதும் இதெல்லாம் கூலிக்கு ஆசைப்பட்டு செய்யும் உழைப்பு போன்றது. அங்கே அன்பு இல்லை. அது வந்து ஒரு கடமைன்னு செய்கிறோம், ஒரு தண்டனைன்னு செய்கிறோம்.
அன்பு என்பது ஒரு இமோஷனல் ரிலேஷன், ஒரு உணர்வு பூர்வமான தொடர்பு. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு தோசை கொடுக்குறோம். அப்போ ஒரு ரெண்டு வயசு குழந்தை உக்காந்துருக்கு. அப்போ தாய் என்ன பண்ணுறா, எல்லாருக்கும் தோசை கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு கொஞ்சம் தோசையை பிச்சு வாயில் ஊட்டி விட்றா, இந்தா உனக்குன்னு. அப்படி அந்த குழந்தைக்கு தோசை கொடுக்கலேன்னு சொன்னால் உங்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் ஃபார் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா அந்த தாய்? அதுக்காகவா கொடுக்குறா? இல்லை, அது என் குழந்தைங்கிற அன்புக்காக அந்த குழந்தை கேட்காட்டி கூட இந்தா உனக்கு. அதுதான் பக்தி. நைஷதத்தில் நள மகாராஜா தமயந்தி மேலே கொண்ட காதலை பற்றி வர்ணிக்கிற போது அந்த கவிஞன் வந்து அது பக்தி என்று சொல்லுகிறான். அந்த பக்திங்கிற வார்த்தையை அவன் அங்கே யூஸ் பண்ணுறான். பக்தி என்பது அன்பு, ஈடுபாடு. அது நமக்கு எவ்வளவு இருக்குது? இல்லை. கடமையேன்னு கும்பிடுறோம், கடமையேன்னு மந்திரம் சொல்கிறோம், பயந்து செய்கிறோம், தண்டனை என்று நினைச்சு செய்கிறோம். அன்பு என்ற அந்த பக்தி, அந்த பாச உணர்வு இல்லை. குருவாயூரை பற்றி ஒரு பிரபலமான கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே கிருஷ்ணனுக்கு படைச்சிருந்தாங்களா ரெண்டு வாழைப்பழம். ஒரு சின்ன பையன் வந்தான், அவன் ரொம்ப ஏழை, பசிக்குது, சாப்பிட்றதுக்கு யாரும் ஒன்றுமே கொடுக்கல. அவன் என்ன பண்ணுறான், அந்த ரெண்டு பழத்தை எடுத்தான். ஒரு பழத்தை எடுத்து, கிருஷ்ணா இது உனக்கு, இந்த ஒன்று நான் எடுத்துக்கிறேன், ரொம்ப பசிக்குது அப்படின்னு சாப்பிட்டான். அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறம்போது அந்த கோயில் அர்ச்சகர் பார்த்து, ஏ யாரை கேட்டான் அந்த பழத்தை எடுத்தேன்னு சொல்லி, இது தண்டிக்க வேண்டிய குற்றம் என்று சொல்லி அவனை அந்த கோவிலை சுற்றி நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் வரும்படி ஒரு தண்டனை கொடுத்தான். அந்த சிறுவன் அப்படி சுற்றி வரும்போது பாதி சுற்றி இவன் சுத்த, மீதி சுத்த குருவாயூரப்பனே கு சுற்றினான். ஏன் அப்படி நீ சுற்றுறேன்னு கேட்டபோது, ஒரு பழத்தை எனக்கு கொடுத்துட்டான்ல அவன். அவன் ஏன் கொடுத்தான்? பயந்துட்டு கொடுக்கல, என் மேலே உள்ள அன்பில் கொடுத்தான். உன் பழத்தை நான் எடுக்கிறேனே, உனக்கு வேண்டாமா பாவம், இந்தா உனக்கு உன் ஷேர், அதுக்காக தண்டனையில் பாதி நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். இந்த கதை பிரசித்தம் தானே. அதுதான் அன்பு, அதுதான் பக்தி. அதுதான் நமக்கு இல்லை. அந்த அன்பு சுரக்கிற போதுதான் நாம் செய்யக்கூடிய வழிபாடு பக்தி என்ற ஒரு நிலையை அடைகிறது. அது ஒரு அந்தஸ்து. பூசலார் நாயனார் சைவத்தில் மனசில் கோவில் கட்டினார், திருமங்கையாழ்வார் வைணவத்தில் கோவில் கட்டினார். ரெண்டு பேரும் ஏன் கட்டினாங்க? சாமி வந்து அவங்ககிட்ட கேட்டுச்சா, எனக்கு மழையில் நனைகிறேன், வெயிலில் காயிறேன், எனக்கு கோவில் கட்டுன்னு கேட்டுச்சா? இல்லை. நாமெல்லாம் வீட்டில் இருக்கிறோம் இல்லையா, குடியிருக்கிறோம் இல்லை, நமக்கு வீடு மாதிரி தெய்வத்துக்கு ஒன்று வேணும் இல்லை என்று அவர்கள் நினைத்தார்கள். அதுதான் அன்பு, அதுதான் பக்தி. கையில் காசு இல்லாத நிலைமையில் திருமங்கையாழ்வார் திருடியாவது கோவில் கட்டினார். பெருமாள் அப்படியா கேட்டார்? திருடி கோவில் கட்டினா சொன்னார். அவருடைய உணர்வு மெய்ப்பாடு கோவில் கட்டாமல் இருக்க முடியல.
அந்த அளவு நமக்கு வேண்டாம், வராது. ஒரு சதவிகிதம் இருந்தால் கூட அது நமக்கு அன்பு என்று பக்தி என்று அவன் எடுத்துக்கொள்கிறான். அப்போது அது நமக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்முடைய வழிபாடு என்பது பக்தி என்ற அந்தஸ்தை அடைந்து நிரம்பிய பலன் தருவதை பார்ப்போம். இந்த ராமாயண மகாபாரதம்லாம் எதுக்குங்க பெரியவங்க எழுதினாங்க? குகன் வந்து மீன் கொண்டாந்து கொடுத்தான் ராமனுக்கு. ஏன் ராமனுக்கு மீன்னா ரொம்ப இஷ்டம்னு குகன்ட்ட அவன் சொல்லியிருந்தானா? நான் உன்னை பார்க்க வரும்போது எனக்கு ஃபிஷ் கொண்டாந்து வைன்னு சொல்லி கேட்டானா? அன்பு, நமக்கு மீன் பிடிக்குதுன்னா அவனுக்கும் மீன் பிடிக்கும் தானே என்று நல்ல வசந்த ஜாதி மீனாக கொண்டு வந்து கொடுத்தான். அது அன்பு. சபரி எதுக்காக பழம் கொடுத்தா? அன்பு. விதுரன் பற்றி சொல்லுவாங்க, இந்த துரியோதனனை பார்க்கறதுக்காக கிருஷ்ணன் வந்தபோது துரியோதனன் வீட்டில் போய் சாப்பிடாம விதுரன் வீட்டில் போய் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு செவி வழி ஐதீகம் உண்டு. விதுரன் கிருஷ்ணன் மேலே உள்ள பக்தியினாலே கண்ணனுடைய திருமுகத்தை பார்த்து ஈடுபாடு அன்பு மிகுதியினாலே நம்ம என்ன செய்கிறோங்கிறது தெரியாமல் வாழைப்பழத்தை உரித்து உரித்து பழத்தை போகிறான் வெளியில் குப்பையில் போட்டு தோலை கிருஷ்ணனுக்கு கொடுத்தானா. அவன் என்னது செய்கிறாங்கிறது அவனுக்கே தெரியல. சுய பிரஞை இல்லாமல் அன்பின் மிகுதினாலே அதை பண்ணினான். கிருஷ்ணன் அந்த தோலை வாங்கி தின்னான் மாடு மாதிரி. அங்கே அவன் வந்து தோல் கொடுக்குறானே அவன் குறப்படலை, அவன் அன்பு தான் பார்க்குறான். என்ன பொருள் கொடுக்கப்படுகிறது என்பதை தெய்வம் பார்ப்பதில்லை, என்ற எந்த உணர்வோடு கொடுக்கப்படுகிறது என்பதை தான் பார்க்கிறான். அதுதான் நமக்கு இல்லை இங்கே. அந்த அன்பு நமக்கு என்னைக்கு முகிழ்க்கிறதோ அன்று நம்முடைய பிரார்த்தனைகள் உடனுக்குடன் அப்படியே சுவரில் எறிந்த பந்து போலே நமக்கு உதவும் வரும் என்பதை காணலாம். இந்த குடும்பத்தில் நமக்கு ஏழு பேர் எட்டு பேர் இருக்கணும், அந்த எட்டு பேரில் பகவான் ஒருத்தன் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதனால நம்ம சாப்பிட்றப்போ இந்தா உனக்கு, இப்போ எங்களில் ஒருத்தனை விட்டுட்டு நம்ம சாப்பாடு போட்டு நம்ம சண்டை போடுறோம்ல, அது மாதிரி தானே அவனும். Is also one of our members. அப்படி வந்து நினைக்கணும். அப்படி நினச்சிட்டா அந்த அன்புக்கு உங்களுக்கு ரிவார்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லையே இல்லை. அவ்வளவு அதிகமாக அவன் கொடுக்கிறான். அதை நாம் அடைய வேண்டும். அது இல்லைன்னு சொன்னால் பகவான்கிட்ட கேட்கணும், எனக்கு அந்த பக்தியை கொடு, அந்த அன்பை கொடு. அதனால அந்த அன்பு தானே வர்றதில்லை. எப்படி பாடினரோ அடியார், எப்படி பாடினரோ அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதினார். எனக்கு அந்த மனநிலையை கொடு. அந்த அடியார்கள் என்ன மனநிலையில் பாடினாங்க எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு அந்த மனநிலை இல்லை, எனக்கு நல்லா தெரியுது, அதை கொடு, பக்தியை கொடுன்னு அவன்கிட்ட தான் நம்ம கேட்குறோம். ஒரு குழந்தை வந்து அப்பா நான் ஒரு அரிசி கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மண்ணை கொண்டாந்து அரிசின்னு வச்சு அரிசி வியாபாரம் பண்ணுது. அப்போ வந்து கொடுக்கல் வாங்கலுக்கு காசு வேணும் இல்லையா? அப்போ அப்பாட்ட போய் கேட்குது, அப்பா எனக்கு கொஞ்சம் காசு சில்லறை காசு கொடுப்பா அப்படின்னு அப்பாக்கிட்டேயே காசை வாங்கி அப்பாக்கிட்டேயே அரிசி வியாபாரம் பண்ணி மண்ணை அரிசின்னு சொல்லி விற்று அந்த காசை அவங்ககிட்டயே கொடுக்குது வாங்குது. அது மாதிரி தான் பகவான்கிட்ட எதுவுமே நமக்குன்னு நம்முடையதுன்னு ஒன்றும் இல்லை. அவன்தான் கொடுக்கணும். மூலதனமும் அவன்தான் கொடுக்கணும், வியாபார பொருளும் அவன்தான் கொடுக்கணும். அப்போது பக்தி நீ தர வேண்டியது, அன்பு நீ தர வேண்டியது, அதை கேட்கக்கூடிய புத்தியும் நீ தர வேண்டியது, அதற்கான பலனையும் நீ தர வேண்டியது, எல்லாமே நீ தானே என்கிற மாதிரி தானே நம்ம சான்றோர்கள் ஆன்றோர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். அந்த ஒரு உணர்வோடு நீங்கள் பகவானை அணுகி பாருங்கள், உங்களுக்கு என்ன பலன் வருது, எப்படி பலன் வருது என்பதை பாருங்கள். அப்படி ஒரு அன்பை காட்டுகிறவர்களுக்கு அவன் அடிமையாகி விடுகிறான். ஒன்றும் இல்லை, குரங்குகள் வந்து ராமரோட போகுது சிலோனுக்கு. இலங்கைக்கு போகிறபோது, ராமா நீ வந்து ராவணனை பார்க்குற வரைக்கும் தான் எங்கள் கூட வில்ல தூக்கிட்டு வர்றதெல்லாம், ராவணனை நாங்கள் பார்த்துட்டோம்னா நீ பேசாமல் மரத்தடியில் உட்காந்து ரெஸ்ட் எடு, நாங்கள் பார்த்துக்குறோம் அவனோட சண்டை போடுற வேலையை என்று சொல்லி வந்தன. ஆனால் இலங்கை வந்த பிறகு இக்கரையில் அவங்கெல்லாம் ஓய்வு எடுத்து தூங்குகிறார்கள். அப்போ ராவணன் தன்னுடைய சாரணர்களை ஒற்றர்களை அனுப்பி அவர்களை கண்காணித்து வாருங்கள் என்று அனுப்புகிறான். அப்போது ராமன் லக்ஷ்மணனை பார்த்து சொல்கிறான், லக்ஷ்மணா இவர்கள் என்னை காக்கிறேன் என்று வந்தார்கள், இப்போ எல்லாம் வாயை திறந்துக்கிட்டு இட்டகால் இட்ட கைகளாகி தூங்குகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த ராட்சசர்கள் வந்து இவர்களை அப்படியே சாப்பிட்டு போட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால நாம் காவல் காக்க வேண்டும். இன்று இரவிலே அவர்கள் உறங்குகிற போது இவர்கள் உறங்காதவர்களாக, வில் ஏந்தியவர்களாக, உறங்கா வில்லிகளாக இவர்கள் சுற்றி சுற்றி வந்தார்கள். அப்படி செய்யணும்னு சொல்லி ஒப்பந்தமா? வானர்களுக்கும் ராமருக்கும் அப்படி ஒரு ஒப்பந்தம் இருந்ததா? நாங்கள் தூங்குற போது நீ சென்று வேலை பார்க்கணும்னு சொல்லி குரங்குகள் கேட்டுக்கொண்டனவா? சட்டம் இருந்ததா? இல்லையே. அவைகள் காட்டிய அன்புக்கு நான் கடன் பட்டிருக்கிறேன் என்று அவன் வாட்ச்மேன் வேலை பார்த்தான் ராமனும் லக்ஷ்மணனும். இது ராமாயணத்தில் எழுதப்பட்டிருக்கே. ஒரு குருக்கிட்ட ஒரு சிஷ்யர் வந்து கேட்டாராம், நான் எனக்கு கடைசி காலம் வந்துருச்சு, பகவானுடைய லீலைகளில் நான் எதை நினச்சிக்கிட்டு இருக்கணும், பொழுது போக்கணும்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாரா, கடல் வெளியை நினைத்திரு அப்படின்னாராம். கடல் வெளியை நினைத்திருன்னா கடலில் போய் க வர்ற அலைகளையும் காற்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கணுமான? கடற்கரையிலே உறங்காவில்லியாக ராமன் வில்லை ஏந்திய வண்ணம் குரங்குகளுக்கு காவல் காத்தானே, அவன் உன்னை விட்டு விடுவானா? அவனுடைய கருணையை மேன்மையை சிந்தித்திரு, உனக்கு மோட்சம் நிச்சயம் என்று சொன்னாராம்.
அப்போ அதுதாங்க அன்பு. அந்த அன்போடு எத்தனை பேர் விளக்கு ஏற்றுறீங்க? அந்த அன்போடு எத்தனை பேர் கோயிலை சுற்றி வர்றீங்க? அந்த அன்பை நீங்கள் காட்டி உங்களுக்கு இப்போ பலன் வரலைன்னு சொல்லி நீங்கள் குற்றம் சாட்ட முடியுமா? முடியாது. அதனால தான் சொல்கிறேன், பக்தி ஏன் பலனளிக்கவில்லை என்றால் பக்தி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை நம்ம உள்ளத்திலே. பக்திக்கு நம்ம ஒரு முழு பரிமாணம் எப்போ கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அன்பு கலக்கும் போது தான். ஒரு உணவு பரிமாறும் போது எப்படி பரிமாறணும் அப்படின்னு சொல்லி இந்த அதிதி உபச்சாரம் என்ற பகுதியிலே சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகங்க. அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, அதில் ஆறு சுவை உணவு இடுங்கள், ஏழாவது சுவையாக அன்பையும் இடுங்கள் அப்படின்னு வருது. அப்போ ஆதரோ சப்தமோ ருச்சிகி, அன்பு என்பது ஏழாவது சுவை. ஆறு சுவை இனிப்பு உவர்ப்பு காப்பு இருக்குன்னா ஏழாவது சுவை ஒன்று இருக்குது, அன்பு. அதனால் காப்பியில் சர்க்கரை போடுறீங்களோ இல்லையோ அன்பை கலந்து கொடுங்கோ, அதுதான் சுவையானது என்று அந்த அன்பை நாம் கலந்து கொடுக்குறோமா பகவான்கிட்ட? கொடுத்துட்டு அவன் என்னை கௌரவிக்கலைன்னா அப்புறம் குறை சொல்லுங்கோ. நம்ம அன்பை தவிர பாக்கி எல்லாம் கொடுக்குறோம். தேங்காய் வைக்கிறோம், பழம் வைக்கிறோம், சர்க்கரை சாதம் வைக்கிறோம், வெண்பொங்கல் வைக்கிறோம், பூ போடுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், மணி அடிக்கிறோம். ஆனால் அன்பை மட்டும் காட்டுறது இல்லை. அது என்றைக்கு நமக்கு வருதோ அன்னைக்கு பகவான் வந்து எப்படியெல்லாம் நம்மை கடாட்சிக்கிறான் என்று பார்க்கலாம். ஒரு முறை அகோபலன் ஜெயர் அவர்கள் எழுதியிருந்தார்கள், திருவல்லிக்கேணி கோவிலுக்கு வந்து பார்த்தசாரதி பெருமாளை சேவிக்க வந்திருந்தாராம். அப்போ அவருக்கு வந்து காணிக்கையாக இவர் ஆரஞ்சு பழம் ஏதோ கொண்டு வந்திருக்காரு. அப்போ சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கன்னு அவர் என்ன பண்ணார், இருங்கோ அப்படின்னு சொல்லி இவரை நிற்க வச்சுட்டு பழத்தெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்கே வாழைப்பழம் எல்லா பழத்தையும் உரித்து வைக்கிறான். இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சும்மா அப்படியே கொடுத்தா அவன் நல்லா இருக்கா, நம்ம குழந்தைக்கு நம்ம உரித்து கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி கொடுக்க வேண்டாமா என்று சொன்னாராம். அப்போ அவர் சொல்கிறார், நாங்கள் நாம் நிலை குலைந்தோம் அப்படிங்கிறார். அந்த அன்பினாலே நான் அப்படியே ஆடி போயிட்டேன் அப்படின்னு. அதுதான் பக்தி, அதுதானே அன்பு. எனவே பக்தி என்பதை என்னவென்று முழுமையாக புரிந்து கொண்டு இறைவனை அணுக வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.